அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, காதலில் வெற்றி யாருக்கு, காதலில் தோல்வி யாருக்கு, காதல் திருமணம் யாருக்கு, அப்புறம் வந்து காதலிச்சு தான் திருமணம் பண்ணணுமா இல்லை ARRANGED MARRIAGE பண்ணால் நல்லா இருக்குமா லைஃப், அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நியூ அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் கோஷாலா அமைக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்துக்காக க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து செய்யுங்க. அப்புறம் வந்து முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபிஃப்த் ஹவுஸில் வந்து என்னென்ன கிரகம் இருந்தால் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தேன். அந்த வீடியோவும் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து காதலில் தோல்வி யாருக்கு, காதலில் வெற்றி யாருக்கு? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பாசிட்டிவான விஷயம், காதலில் வெற்றி இது வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே கிரகங்களை வச்சு பார்க்கும்போது புதன் காதல் கிரகம், அப்புறம் வந்து சந்திரன் காதல் கிரகம். இது ரெண்டு வந்து நல்ல விதமான ஒரு லவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுவே வந்து ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தவறான உறவுகள், காம விஷயங்கள், அளவற்ற காமம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் வந்து ராகு. ஸோ இந்த சந்திரன் வந்து 5ல் இருந்தார் அப்படின்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 5ல், சந்திரன் 5 கூடிய கிரகமாக இருந்து 7ல் இருந்தார் அப்படின்னாலும், சந்திரன் 7 கூடிய கிரகமாக இருந்து 5ல் இருந்தார் அப்படின்னாலும் இவங்களுக்கு வந்து காதலில் வெற்றி, காதலித்தவரையே திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகிவிடும். அதே மாதிரி புதன் வந்து 5ல் இருந்தாலோ புதன் 7ல் இருந்தாலோ எப்படி இருக்கணும்னா, புதன் வந்து ஃபிஃப்த் லார்டா இருந்து செவன்த் ஹவுஸ்ல இருந்தாலோ, இல்லை புதன் வந்து செவன்த் லார்டா இருந்து ஃபிஃப்த் ஹவுஸ்ல இருந்தாலோ காதல் திருமணம் நடக்கும், வெற்றி, காதலில் வெற்றி அப்படின்னு சொல்லிடலாம். வேற எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ஃபிஃப்த் லார்ட் இந்த செவன்த் ஹவுஸ் இல்லைன்னா செவன்த் லார்ட் இந்த ஃபிஃப்த் ஹவுஸ், இந்த ரெண்டு அமைப்புகள் இருந்தால் காதலில் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். 5 கூடிய கிரகம் 7ல் இருந்தால், 7 கூடிய கிரகம் 5ல் இருந்தால் அப்படின்னு சொல்லிடலாம். ஒருவேளை ஃபிஃப்த் லார்டு செவன்த் லார்டு வந்து சனியா இருக்கும் பட்சத்தில் இது வெற்றியா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொமான்ஸே வராது. அது வந்து காதலில் தடை தாமதம் ஏற்படுத்தும், காதலில் தோல்வி உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சேட்டன் வந்து டிலே பண்ணிடும் இல்லைங்களா, டிசிப்ளைனை கொண்டு வரும். இந்த லவ் ரொமான்ஸ் அதெல்லாம் வந்து அதுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி ஒரு கிரகம்.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா காதலில் வெற்றி உண்டாகும். உங்களுடைய ஜாதகத்தை எப்படின்னு பொருத்தி பாருங்க. மெயினாக வந்து காதல் திருமணம் நடக்கணும், காதலில் வெற்றி இருக்கணும் அப்படின்னா 5 கூடிய கிரகமும் 7 கூடிய கிரகமும் சம்பந்தப்பட்டது அப்படின்னா காதல் விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இப்போ நெகட்டிவான விஷயம், காதல் தோல்வி யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கூடிய கிரகம் 4ல இருந்துச்சுன்னா காதலித்து காதல் தோல்வி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து நம்பர் 1ன்னு கவுண்ட் பண்ணீங்கன்னா ஃபோர்த் ஹவுஸ் வந்து ஃபிஃப்த் ஹவுஸ்க்கு 12th ஹவுஸாக வந்துடும். ஸோ அஞ்சாவது வீட்டை வந்து நம்பர் 1ன்னு எடுத்தீங்க அப்படின்னா நாலாவது வீடு வந்து அஞ்சாவது வீட்டுக்கு 12வது வீடாக அமைந்து விடுகிறது. ஸோ இந்த 5 கூடிய காதல் குண்டான கிரகம் 12வது வீடு ஃபோர்த் ஹவுஸ், ஃபிஃப்த்துக்கு ஃபோர்த் ஹவுஸ், 12th ஹவுஸில் லாஸ்ட்ல போய் உக்காந்துருச்சு அப்படின்னா காதலால் தோல்வி, காதல் தோல்வி, காதலித்தவரை திருமணம் செய்ய முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். சரிங்க, இப்போ காதலில் வந்து நிறைய காதலிக்கிறாங்க, ரெண்டு வீட்டார் வந்து சண்டை போட்டு அடிதடி போட்டு அடிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு வந்து யாருக்கு உண்டாகும்? புதன் வந்து காதல் இல்லைங்களா? இதுவே வந்து புதனும் கேதுவும் சேர்ந்தால், புதனும் கேதுவும் எந்த வீட்டுலனா இருக்கட்டும் ஒன்னா, கண்டிப்பா இவங்க வந்து காதலிப்பாங்க. அதுக்கப்புறம் அடிதடி வம்பு தும்பு வழக்குன்னு போயிடும், போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு உட்கார்ற மாதிரி இந்த லவ் விஷயத்தால அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சு பிரிச்சு விட்டுரும். அதான் கேது, கேது புதன் சேர்க்கை. இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி 5 கூடிய கிரகம் 8லயோ 12லயோ மறைஞ்சிருச்சு அப்படின்னால் இவங்களுக்கு வந்து காதல் தோல்வி உண்டாகும் அப்படின்னு சொல்லிடலாம். காதல் தோல்வி உண்டாகி மனசு வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கை நடத்தக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உருவாயிரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ஃபிஃப்த் ஹவுஸ் லார்டு எந்தெந்த இடத்துல இருக்கு, ஃபிஃப்த் ஹவுஸ்ல எந்த கிரகம் இருக்கு, 5ம் 7ம் சம்மந்தப்படுதா, அதே மாதிரி ஃபோர்த் ஹவுஸும் ஃபிஃப்த் ஹவுஸும் சம்மந்தப்படுதா அப்படின்ற விஷயங்களை வந்து நீங்க பார்த்தீர்களானால் உங்களுக்கு காதல் திருமணம் நடக்குமா, காதலில் வெற்றி உண்டாகுமா, தோல்வி உண்டாகுமா, காதலித்தவரை மனம் முடிக்க முடியுமா முடியாதா அப்படின்றத வந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஏன் நான் அடிக்கடி இந்த லவ் விஷயங்களை வந்து போடுறேன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகமே வந்து அன்புக்காக ஏங்குது. ஸோ நம்ம யூடியூப் அன்பர்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் போடுறேன் பாருங்க. ஏன்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் மனசுல வந்து அன்பு இருக்கணும். இப்போ வந்து ஆணும் பெண்ணும் சேர்றது தான் அன்புன்னு கிடையாது, எல்லாமே வந்து அன்பு தான். எல்லா ஜீவராசிகளும் அன்புக்காக ஏங்காத ஜீவராசிகள் எதுவுமே கிடையாது. அன்பு இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குது உங்கள் ஜாதகம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கு. அதனால தான் நான் வந்து இந்த சின்ன ஒரு எளிய நாலேஜ் எனக்கு இருந்தது, ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். குருவே சரணம்.